நீங்களா அது வளர்பிறை முகூர்த்தம்னு வச்சுக்கிட்டா அது தப்பு, ஏதோ ஒன்று குருட்டுத்தனமாக அமைஞ்சு போயிடும். முதல்ல முகூர்த்த நாள்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நாளுக்கு பார்வையா, நாளுக்கு உடம்பா, என்ன சாமி சொல்றீங்க? விஷ்டிகரணம்லாம் ஆகவே ஆகாது, சகுனிகரணம் இதெல்லாம் எங்க பார்க்குறீங்க நீங்க? யாருக்கு தெரியும் இன்னைக்கு? இங்கிருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இஸ்தான்புல் போனோம். இந்த மாதிரி சுப முகூர்த்த நாட்களுக்கு இவ்வளோ அடிப்படை தேவைகள் இருக்கு. இந்த மாசத்திற்கான முகூர்த்த நாட்களை பார்க்கலாம்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சுப முகூர்த்த நாட்களை நம்ம எப்படி முதல்ல தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாமா. முதல்ல உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. முதல்ல முகூர்த்த நாள்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முகூர்த்த நாள்னா என்ன சாமி? நாளுக்கு உயிரும் உடம்பும் பார்வையும் இருக்க வேண்டும். இதுதான் முகூர்த்த நாள். என்ன சாமி சொல்லுங்க? நாளுக்கு உயிரா, நாளுக்கு பார்வையா, நாளுக்கு உடம்பா, என்ன சாமி சொல்றீங்க? அதே போல நாமயோகம், கரணம், அதிகண்டம், கண்டம், விஸ்வகும்பம், இந்த மாதிரியான நாமயோகங்கள் ஆகாது. எங்க நீங்க நாமயோகத்தை பார்க்குறீங்க? எங்க கரணத்தை விஷ்டிகரணம், விஷ்டிகரணம்லாம் ஆகவே ஆகாது. சகுனிகரணம் இதெல்லாம் எங்க பார்க்குறீங்க நீங்கள்? யாருக்கு தெரியும் இன்னைக்கு கரணம் யாரை பார்க்குறீங்க, நாமயோகம் யார் பார்க்குறீங்க? வெறும் காலண்டரில் தாலி போட்டிருக்கா, என்ன பழக்கம் இது? அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இதையெல்லாம் கணித்து நாங்கள் சொல்கிறோம், இந்த நாள் முகூர்த்த நாள். இதுவும் உங்கள் ராசிக்கு ஒத்துருமா நீங்கள் செக் பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ முகூர்த்த நாளை ஏதோ ஏனோ தானோன்னு செட் பண்ணக்கூடாது. அந்த நாளுக்கு உயிர் இருக்கா, நேத்திரம் இருக்கா, ஜீவன் இருக்கா? அப்புறம் செய்யக்கூடிய அந்த பூஜை நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா? சரி, சந்திரா யாரு உட்காந்து மன பூஜை பண்ணிக்கிறீங்களோ, யாரு உட்காந்து பூஜை பண்ணிக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த நாள் ஒத்து போகுதா? இதுக்கு அடுத்து தாராபலன்னு ஒன்று இருக்கு. நட்பு, அதிநட்பு, க்ஷேமம், வதை, பகை அப்படின்னு 5 வகையான குணங்கள் உண்டு ஒரு நாளுக்கு. அந்த நாள் உங்களுக்கு க்ஷேமமா இருக்கா, நட்பா இருக்கா, அதிநட்பா இருக்கா, அல்லது பகையோ வதமோ இருந்தா பண்ணக்கூடாது. அப்ப இதையெல்லாம் பார்த்து சொல்லக்கூடியது தான் நம்ம சேனல்ல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள். சார் எங்களை இங்கிருந்து வெளிநாடு கூட்டு போனாங்க சார், என்னையும் என் மனைவிக்கும் டிக்கெட் போட்டு ஃப்ளைட்டில் இங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இஸ்தான்புல் போனோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி கொண்டாடுவாங்க ஜனங்க நம்மளை.
இதெல்லாம் கைராசியாக இருந்து அவங்க வாழ்வாங்க. போன இடம் சாமி நீங்கள் குறித்து கொடுத்த நாள் நல்லா இருக்குது, உள்ளே வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க, கைராசியாக இருக்குது, எத்தனையோ அன்பர்கள். அப்போ அதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, வெறும் காலண்டரை மட்டும் வச்சு நாள் பார்க்காதீங்க. இந்த மாதிரி சுபமுகூர்த்த நாட்களுக்கு இவ்வளோ அடிப்படை தேவைகள் இருக்குது. இது உங்கள் ஜாதக பிரகாரம். இப்போ நான் ஒரு 4 தேதி சொல்ல போகிறேன். இந்த மாதத்தில் எத்தனை முகூர்த்த நாள் இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறேன். அதில் தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை, வளர்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை, வளர்பிறை முகூர்த்தம்னா என்ன, தேய்பிறை முகூர்த்தம்னா என்ன. தேய்பிறை முகூர்த்தத்தை பொறுத்தவரையில் பௌர்ணமி கழித்து 5ஆம் நாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை தான். பௌர்ணமி கழித்து சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்திக்கு மறுநாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை கணக்கு தான். சஷ்டியிலிருந்து அமாவாசை வரையிலும் தேய்பிறை கணக்கு தான். அப்போ இந்த வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் இதெல்லாம் நம்ம இதில் இந்த பின்னாடி சொல்லியிருக்கிறோம். இந்த மாசத்திற்கான முகூர்த்த நாட்களை பார்க்கலாம் வாருங்கள். அன்பு பக்தர்களே, நமச்சிவாய். இப்போ செப்டம்பர் மாத முகூர்த்த நாட்கள் நம்ம ஆகஸ்டில் பார்த்தோம். ஆகஸ்டில் ஒரு 3 முகூர்த்த நாள் வளர்பிறை முகூர்த்தமாக இருந்தது. அப்புறம் 3 முகூர்த்த நாள் ஆவணியில் போகாது. அப்போது கடைசியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா அப்புறம் ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி வந்துடும். ஒரு மாதம் நீங்கள் சும்மா தான் இருக்கணும். அப்புறம் மழை காலம் ஆரம்பிச்சிடும். ஆகையினால இந்த ஆவணி மாதம் இன்னும் கூட உங்களுக்கு கூடுதலாக என்ன சிறப்பான முறையில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த வகையில் ஆவணி மாத செப்டம்பர் மாத முகூர்த்தனால உங்களுக்காக நான் தேர்ந்தெடுத்து குறித்து கொடுத்துருக்கிறேன். நோட் பண்ணிக்கோங்க. ஆவணி 19 செப்டம்பர் 4ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை அன்னைக்கு துவாதசி திதி. இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான், துவாதசி திதி. அதே போல் உத்திராடம் நட்சத்திரத்தில், இது உத்திராடம் நட்சத்திரத்தில் இந்த முகூர்த்த நாள் வருது. அதே போல் ஆவணி 20 செப்டம்பர் 5 2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷ திதி திரையோதசி, திருவோணம் நட்சத்திரத்தில் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதுவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமையில் வரக்கூடியது 6 7:30 7:30 9 எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பண்ணிக்கலாம். போச்சுன்னா ஆவணி மாதம் 29ஆம் தேதி கடைசி முகூர்த்தம். இந்த ஆவணியில் கடைசி முகூர்த்தம் இதுதான். இதை விட்டாச்சுனாக்கா அப்புறம் வந்து நவம்பர் மாதம்தான். அப்போது செப்டம்பர் 14 2025 சண்டே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இது தேய்பிறை முகூர்த்தம் தான், இருந்தாலும் விடிகாலம்பரை வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ரோகிணி நட்சத்திரம் சப்தமி திதி, சப்தமி திதி ரோகிணி நட்சத்திரம். இது வந்து கடைசி முகூர்த்தம். ஆனால் இதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ உலகம் முழுவதும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களை, இந்த ஆவணி மாதம் முகூர்த்தம் செப்டம்பர் மாதத்தில் 4 நாள் தான் இருக்குது. இதை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விசேஷங்களையும் மங்கள விசேஷங்களையும் சிறப்பான முறையில் நாள் நட்சத்திரம் உங்களுக்கு பொருந்துதா அதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், வெளி மாநிலங்களாக இருந்தாலுமே கூட தேவை இருக்குமே எனில், உதவி தேவைப்படுமே எனில் தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம். அற்புதமான முறையில் கைராசியான முறையில் உங்களுக்கு வந்து செய்து தரப்படும். எல்லா விசேஷங்களும் கம்பெனி பூஜைகள்லேருந்து ஃபேக்ட்ரி பூஜைகளிலிருந்து எல்லா திருமண வைபவங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் கைராசியான முறையில் செய்து தரப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.